வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா idiyappam. அதாவது நைட்டு டின்னருக்கு இடியப்பத்தை வச்சு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி நான் ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா இருந்தால் தான் அந்த வீடியோவை போடுவேன், ஓகேவா? இது எல்லாமே வந்து அந்த இடியப்பத்துக்கு சேர்க்க வேண்டிய vegetarian idiyappam மட்டும் என்னால் புளியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அம்மா வந்திருந்தாங்க, அம்மா விட்டு தான் புளிய சொல்லியிருக்கேன். idiyappam வேக வச்சாச்சு. இனி இதை மூடி வச்சிடலாம், அது வேகட்டும். அடுத்ததாக இப்போ இதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்ததாக ஜிஆர்பி நெய் தான் நான் வந்து இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதில் நெய் விட்டுக்கலாம், கெட்டி நெய். இதில் நல்லா பெரிய ஸ்பூன்னால் ஒரு ஸ்பூன் ஜிஆர்பி நெய் நல்லா கெட்டியாக ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெயெல்லாம் நெய்யெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். இதில் ஃபைவ் ஆனியன் ஃபைவ் ஆனியன் அப்படின்னா medium size medium size five onion நைஸாக கட் பண்ணி அப்படி இதில் போடுறேன். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஹையிலேயே வச்சு கூட வதக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அடுத்ததாக இது கூடவே நாலு கீறின பச்சை மிளகாய் க்ரீன் சில்லி இதையும் போ சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் முழு பூண்டு, ஒரு பூண்டு முழு பூண்டு தோலை உரிச்சிட்டு நல்லா இஞ்சி உரல்ல வச்சு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது சின்னதாக ஒரு தக்காளி, மினி சைஸ் டொமேட்டோ ஒன், இதை போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். இனிமேல் இதில் சிம்மில் வச்சு பார்த்துக்கலாம், கருகி போயிடும் மசாலா. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் குமின் சீட்ஸ், முக்கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் பெப்பர் பவுடர், ஒரு டீஸ்பூன் சில்லி சாஸ். இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விடலாம்.
எல்லாமே வதக்கி விட்டாச்சு. அதுக்கு அடுத்தது நம்ம இதில் சேர்க்க வேண்டிய vegetarian எல்லாமே சேர்க்கலாம். இதில் வந்து பதினஞ்சு பீன்ஸ், ஃபிஃப்டீன் பீஸ் பீன்ஸ் போட்டிருக்கேன். பதினஞ்சு பீன்ஸு நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன், ஃபிஃப்டீன் பீன்ஸ். அடுத்தது ஒரு பெரிய ஒன்றரை ஒன்றரை பெரிய கேரட்டு நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், ஒன் அண்ட் ஆஃப் கேரட். இதையும் இது கூட போட்டுடலாம். அடுத்ததாக க்ரீன் பீஸ், பச்சை பட்டாணி. எனக்கு எல்லோ கலரில் தான் இந்த வாட்டி கிடைச்சிது, க்ரீனில் கிடைக்கல. நல்லா அழகாக ஊற வச்சுட்டு ஃபோர் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு அப்படி எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் இப்போ நான் இதில் போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் சால்ட்டு, இந்த வெஜிடபிள்ஸ்க்காக அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து வதக்கி விட்ட பிறகு இதில் இது வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நானூறு M L, four hundred M L water விட்டுருக்கேன். இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வேகட்டும். இந்த சைடு idiyappam வெந்துடுச்சா அப்படின்னு பார்க்கலாம். சூப்பராக வெந்துடுச்சு. இனிமேல் இதை எடுத்துடலாம். இப்போ நாம் ஒரு முழு தேங்காய் எடுத்துக்கிட்டோம். தேங்காயை உடைச்சாச்சு. இப்போ இந்த ஒரு முடியை துருவி தேங்காய் சட்னியாக வச்சுக்கலாம். வெஜிடேரியன்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இந்த தண்ணி நிற்கிது, இந்த தண்ணியும் நல்லா வத்திரட்டும். சட்னிக்கு ரெடி பண்ணலாம். ஒரு மூடி தேங்காய் துருவல், அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். அடுத்ததாக இது கூட ஒரு கை பொட்டுக்கடலை. இந்த சைடு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் கடலை உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அரை லிட்டர். இனி இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். சட்னிக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இனிமேல் இதை தாளிச்சிடலாம். அடுத்ததாக எடுத்த இடியாப்பத்தை ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறிட்டு இனிமேல் இது எல்லாத்தையுமே நல்லா அப்படியே உதுத்து போட்டுக்கலாம். ஓகே, இடியாப்பத்தை வந்து நல்லா உதுத்து வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம்.
அடுத்ததாக இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இடியப்பத்துக்கு ஒரு ஆளாக்கு தான் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆளாக்கு அரிசி மாவுக்கு அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டு தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு அதை இடியப்ப உரலில் வச்சு அப்படி புழிஞ்சி வேக வச்சு எடுத்து ஆற வச்சு அதுக்கு பிறகு வந்து நம்ம இதை உதுத்து இந்த வெஜிடபிள் வேக வச்சதோடு போட்டிருக்கோம். ஓகே, நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக தேங்காய் சட்னி தாளிச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சூடாயிட்டு கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வெடிக்கட்டும். ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச தேங்காயை இதில் ஊற்றிடலாம். தேங்காய் சட்னி ரெடி. அடுத்ததாக ஒரு மூடி தேங்காய் துருவல், இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பால் புழிஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், இரநூத்தி ஐம்பது எம்எல். ஃபஸ்ட்டு கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றி பால் எடுத்திருக்கேன், தேங்காய் பால். அடுத்ததாக திரும்ப அதிலேயே இன்னொரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதையும் புழிஞ்சி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காயை நல்லா புழிஞ்சி ரெண்டாவது தண்ணியவும் செகண்டு டைப்பில் தண்ணியை க மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்தது இதில் சுகர் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் சுகர் போட்டிருக்கேன். ஓகே, நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் idiyappam ஒயிட்டு உதுத்தது இருக்குது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் குறைவாகவே சால்ட்டு போட்டுக்கலாம். இதுலேயும் லைட்டாக போட்டுக்கலாம், ஏன்னா சால்ட்டு போட்டால் தான் டேஸ்டியாக இருக்கும். சால்ட்டு போட நான் மறந்துட்டேன். இதில் ஒரு பிஞ்சு போட்டுக்கிட்டால் போதும். இதில் கால் டீஸ்பூனை விட கொஞ்சோண்டு சால்ட்டு கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இனிமேல் ஒவ்வொன்றா நாம் வந்து டேஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெஜ்ஜு இடியப்பத்தை பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. யாரும் இது வரைக்கும் செஞ்சுருப்பாங்களாங்கிறது டவுட்டு தான். இன்றைக்கி நான் நியூவாக புதுசாக செஞ்சு பார்த்தேன், செமையாக இருக்குது. அடுத்தது தேங்காய் பால், சால்ட்டு, சுகர் எல்லாம் கலந்து அப்படி செஞ்சுருக்கேன். இது எப்பயும் செய்கிறது தான், டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்காக சூப்பராக இருக்குது. அடுத்தது தேங்காய் சட்னி செமையாக இருக்குது. எதையும் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய். விடியாங்க விடியாங்க, சாப்பிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குடி.
ம், சூப்பர்.
ஐய், வாயை திறந்து சொல்கிறது கூட அவங்களால முடியலை, அவ்வளவு டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக பிடிச்சிருக்கு. இது எப்படி இருக்கு?
இதுவா?
இனி இது வந்து இனிப்பாக உள்ளது, சுகர் சேர்த்தது.
எனக்கு இது வேண்டாமா.
ஏன்டா தங்கம்?
அம்மா, எனக்கு இனிப்பே பிடிக்காதுமா.
சரி, ஓகே.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குடி. எப்படி நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு அப்படியா, சூப்பராக இருக்கு அப்படியா?
சூப்பரா இருக்கு.
ஓகே. இது சட்னி.
இதோ நான் டேஸ்ட் பண்றேன். ம், சூப்பரா இருக்கு.
Thank you. குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்மையாக இருக்குது. ஒன்றுமே வந்து குறை சொல்ல முடியாது, எல்லாமே அழகாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.